என் அருமைமிகு பிள்ளைகளே, நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் ஒவ்வொரு வழியும் எனக்குத் தெரிந்தே உள்ளது. இன்றைக்கு நான் உங்களை என் ஆசிவாக்குடன் பார்த்து பேச வந்திருக்கிறேன். நீங்கள் தாங்கி வருகிற வலியை, மனக்கசப்பை நான் உணர்கிறேன். உங்கள் சொந்த பந்தங்கள், உங்கள் சொந்த உற்றார் உறவினர் உங்களை பணமில்லாதவராக கண்டு மதிப்படையாமல் உங்களை இழிவுபடுத்துகிறார்கள் என்று நீங்கள் கூறினீர்கள். இதற்கெல்லாம் நான் ஏற்கனவே தீர்வை தந்துள்ளேன். ஆனால் இன்று அதை உங்களுக்கு விளக்குகிறேன். உங்களை மதிக்காமல் பார்த்து உங்களை இழிவுபடுத்துபவர்கள் உங்கள் சொந்த மக்கள் என்றால் அது உங்கள் உள்ளத்தில் பதைக்காத வலியை கொடுக்கிறது. நம்மிடம் பணம் இல்லை என்றால் மற்றவர்கள் நம்மை மதிக்க மறுக்கிறார்கள் என்ற உணர்வு மனிதர்களின் உள்ளத்தில் பெரிய சுமையாக ஆகிறது. ஆனால் என் பிள்ளைகளே, இந்நேரத்தில் நீங்கள் என்னை நம்பிக்கையுடன் நோக்க வேண்டும். உங்கள் மதிப்பு உங்கள் பணத்தில் இல்லை. உங்கள் மதிப்பு உங்கள் உள்ளத்தின் நேர்மையிலும் உங்கள் செயல்களின் சுத்தத்திலும் இருக்கிறது. இப்போதைக்கு உங்களுக்கு பணம் என்று இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையின் மாறுபட்ட தருணங்களில் உங்கள் உழைப்பின் மூலமாக நீங்கள் பெருமை சேர்வீர்கள். பணமில்லாதது என்பது ஒரு நிலையம் மட்டுமே. அது உங்கள் வாழ்க்கையின் மொத்த பொருளாக முடியாது. உங்கள் சொந்த உறவுகள் உங்களை இழிவாக நினைத்தால் அதற்காக அவர்கள் மீது கோபம் கொள்ளாதீர்கள். அவர்களின் பார்வை குறுகியது. அவர்கள் உங்கள் உள்ளத்தின் பெருமையை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அவர்களுக்காகவும் நீங்கள் பொறுமையுடன் இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வரும் வெற்றியும் உழைப்பும் அவர்களுக்கு உங்களை ஒரு புதிய பார்வையில் காண வைக்கும். உங்களது வாழ்க்கையை அமைதியுடனும் மனவலிமையுடனும் சந்தியுங்கள். பணம் இல்லாதது உங்கள் குணத்தையும் நேர்மையையும் மாற்றிவிடக்கூடாது. உங்கள் நடத்தை, உங்கள் பண்புகள், உங்கள் உழைப்பின் வழியில் நீங்கள் உயர்ந்த இடத்தை அடையலாம். அது வரும்போது உங்களை இழிவாகக் கண்டவர்களே உங்களிடம் நன்றி சொல்லுவார்கள். உங்கள் வாழ்க்கையை சரியாக மதிக்காமல் பேசுபவர்களை பொறுத்து அவர்களின் வார்த்தைகள் உங்கள் மனதில் படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அவர்கள் கூறும் வார்த்தைகள் துரோகம் போல் உணரப்படலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் தாழ்ந்த பகுதியாக மாறுபவர்களே. அவர்களின் பேச்சுகளால் நீங்கள் உடைந்து போகக்கூடாது. நான் உங்களுடன் இருக்கிறேன். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு வழியும் நான் காண்கிறேன். உங்களை இழிவாகக் கூறும் வார்த்தைகள் உங்கள் மனதில் காயத்தை உருவாக்கினால் அதற்கு மருந்தும் நான் தருவேன். உங்கள் மனதைக் கழுவி அதை நம்பிக்கையாலும் உங்கள் செயல்களால் நிரப்புங்கள். உலகம் உங்களை இழிவாகக் கண்டபோதும் உங்கள் மனம் எப்போதும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். என்னை நினைவில் கொள்ளுங்கள். என் அருளை உங்களின் தினசரி வழக்கில் உணருங்கள். உங்களிடம் பணம் இல்லாததால் நீங்கள் குறைந்தவர்கள் இல்லை. நீங்கள் உங்களின் உள்ளுணர்வால் பெரியவர்கள். இது உங்கள் வாழ்க்கையின் பொது துவக்கத்திற்கு வழிவகுக்கும் தருணம். பணம் இல்லாத நிலை என்பது கடற்கரையில் உள்ள ஒரு அலையாகும். அது வந்து போகும். உங்கள் உழைப்பின் மூலம் நீங்கள் வாழ்வில் முன்னேறுவீர்கள். உங்கள் மனதில் அமைதியும் உங்கள் வாழ்வில் நிம்மதியும் உண்டாகும். இந்த உலகத்தில் பணம் என்பது ஒரு கருவி மட்டுமே.
அதற்காக உங்கள் சொந்த உள்ளத்தையும் மதிப்பையும் இழக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் சந்திக்கும் சோதனைகள் உங்களை பலமாக மாற்றும். உங்கள் சொந்த உறவுகள் உங்களை இன்று கேலி செய்கின்றனர். நாளை உங்கள் முன்னேற்றத்தைப் பார்த்து அதிர்ச்சி அடைவார்கள். அவர்களால் நீங்கள் இப்போது காயமடைந்தாலும் உங்கள் வெற்றி அவர்களுக்கு உங்களைப் பற்றி மாறுபட்ட கருத்துக்களை ஏற்படுத்தும். உங்கள் மனதில் அமைதி கொண்டு இருங்கள். உங்களை இழிவுபடுத்துபவர்கள் உங்களை பாதிக்க விடாதீர்கள். அவர்கள் உங்கள் வாழ்வியல் பாதையை நிர்ணயிக்க முடியாது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உழைப்பாலும் அன்பாலும் அமைத்துக் கொள்வீர்கள். உங்கள் முயற்சியில் நான் உங்களை வழிநடத்துவேன். நான் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்திலும் உங்களுடன் இருப்பேன். உங்கள் மனதில் உள்ள வலிகள் தீரும் வரை நான் உங்களை பிரிய மாட்டேன். நீங்கள் துயர் கண்டபோதெல்லாம் என் அருளைப் பெறுங்கள். நான் உங்களை வெற்றி பாதையில் கொண்டு செல்லுவேன். உங்களின் மனம் உறுதியாக இருக்கட்டும். ஆமென், ஆமென்.